அப்போ எனக்கான ஓய்வு என்ன? இப்போ நம்ம நடந்து போயின்னு இருக்கிறவன, நீங்கள் அவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டீங்க, கொஞ்ச நேரம் நின்று இருங்க அப்படின்னாக்கா அதுக்கு நான் நடந்தே போகலாமே, நான் ஏன் நிற்கணும் அதுக்கு?
நான் இப்போ அந்த மாதிரி வந்து குறிப்பிட்ட நேரம் நீங்கள் சொல்கிற மாதிரியே ரெஸ்டே இல்லாமல் போயிருந்தா அந்த மண்ணுக்கான தன்மை வந்து மலட்டு தன்மை ஆயிடும் தானே?
ம். மலட்டுத்தன்மை ஆகாது,
ஆ.
வயபிலிட்டி இழந்துரும் அது. அதனுடைய திறனையே இழந்துரும்.
அதனுடைய அந்த இது ஸ்டேபிள் இருக்காது.
ம், ம்.
அதனுடைய ஸ்டேபிள் அது ச- சமநிலை இல்லாமல் வந்து கு- நம்ம எப்படியோ வந்து தொடர்ந்து வேலை செஞ்சால் ஒரு மாதிரி மைண்டு மைண்ட் ப்ரெஷர் ஆகிடுது.
அப்செட்.
அது போல் அதுக்கும் ஆகும்.
ஆ.
அதுவும் உயிர் உள்ளது தானே.
எல்லா மேடையிலும் உயிர் தான்.
அதுக்கான
எல்லாத்துக்கும் உயிர் இருக்கு. நம்ம வந்து
முதல்ல தூக்க சொன்னா முதல்ல இப்படி தூக்குவேன், கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா இப்படி தூக்குவேன், இப்படி தூக்குவேன், இப்படி தூக்குவேன்.
ம் ஆ
ஒரு நூறுக்கு மேலே போயிடுச்சுன்னா படுத்துக்குவேன்.
அண்ணன் என்ன சொன்னார் பாரு, அதுதான்
லாஸ்ட்டு கட்டம் அது, அவ்வளோதான்.
போனஸ்.
இதுதான் இதுதான் வந்து இது என்னன்னா, இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயா சொல்லுவாரு தீவிர வே வேளாண்மை அப்படின்பார். தீவிர வேளாண்மை வேளாண்மை நான் விவசாயிப்பா அப்படின்றது என்னன்னா, விடாத தொந்தரவு கொடுத்துக்கினே இருக்கிறது, விடாத தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கிறது. இது விடாத தொந்தரவு கொடுத்தா மட்டும் மண் நம்மளுக்கு சரியா வந்துருமா? பசுந்தாள் உரம் நான் போட்டு போட்டு கொடுக்குறேன், நான் வந்து ஆஹ், வந்து இந்த இருபது வகையான நவதானியம் போட்டு ஓட்டுறேன், அதையெல்லாம் ஓட்டி கொடுத்தா மட்டும் போதுமா? ஓய்வுன்னு ஒன்று வேண்டாம் இல்லையா? இப்போ இந்த சம்பா பாட்டை அறுத்துட்டோம் அப்படின்னா அழகாக ஓட்டி காய விட்டுருவோம். நீங்கள் சொல்கிற அதே பசுந்தாள் உரம் எனக்கு கொடுக்கணும்னு தோணினாலும் அதை நான் வந்து இந்த முறை ஒரு வேறு மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஆனால் அதை நான் சொல்கிறேன் நான், அதில் ஒன்றும் ஒன்றும் இது இல்லை. இந்த முறை அறுத்துட்டு ஃபுல்லாக அறுத்துட்டு ஒரு மாதம் ஓய்வு கொடுத்துட்டு இந்த கார்த்திகை இந்த சித்திரை உழவுக்கு முன்னே அந்த பசுந்தாள் உரம் இருக்கு இல்லையா, அதை விதைச்சி அந்த மேல் அறுப்பு விதையை எடுத்து விதையை விற்பனைக்காகவும் அந்த அடி தழைய தட்டுக்களை மறுபடியும் மண்ணுக்காகவும் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு யோசனையில் இந்த வருஷம் நான் இதை பிளான் பண்ணியிருக்கேன். என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து என்னென்னா இந்த பசுந்தாள் உரத்துக்கான விதையை நீங்கள் கடையில் தான் போய் வாங்குவீங்க. இப்போ நானே நான் விற்பேன் அதை. இப்போ என்னுடைய பொருளாதாரத்தையும் நம்ம இப்படி பார்க்கணும். மண்ணுக்கும் நான் தேவையானதை கொடுப்பேன், எனக்கும் அதில் ஒரு வருமானம் இருக்கணும் அப்படின்றத மாதிரி யோசித்து இந்த வருஷம் நான் அப்படி பண்ணணும் அப்படின்றது நிறைய பேர்கிட்ட சொன்னேன். நம்ம நம்ம ஃபார்மர் யார் யார் ஃபாலோ பண்ணாங்கன்னு தெரியல. இப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து கவர்மெண்ட் சொல்கிற அளவீடு என்னென்னா எட்நூறு கிலோ கிடைக்கும் அப்படின்றாங்க விதை. ஒரு பொருளாதார இதுக்காக சொல்கிறேன், எட்நூறு கிலோ கிடைக்கும் அப்படின்றாங்க. நம்மளுக்கு ஒரு ஆறுநூறு கிலோ கிடைக்கட்டுமே, ஆறுநூறு கிலோ கிடைக்கட்டுமே, ஆறுநூறு கிலோ வேறு ஒரு அறுபது ரூபா கணக்கு போடுங்களேன்.
அறுபது ரூபாய்
அறுநூறு கிலோ விதைக்கு அறுபது ரூபா கணக்கு போட்டாலும் முப்பதாயிரம் ரூபா இருக்குது, முப்பது முப்பத்தி ஆறாயிரம் ரூபா இருக்குது.
நடவோட தான், அதுக்கு மேலே வேறு என்ன செலவு இருக்குது?
ம் அது எதுவுமே கிடையாது.
இல்லை, ஒன்றுமே கிடையாது.
உழுதி ஓட்டுறோம், விதைக்கிறோம்.
புய் வரப்புல விழுந்த விதை கூட கன் மாதிரி நின்று காய்க்குது.
புழுதி ஓட்டி விதைக்கிறோம், அவ்வளோதான்.
அந்த விதை வந்து எவ்வளோ நாளைக்கு நான் அது பருவம் தெரியும் இல்லையா? விதை விதை வர்றது தெரியும் இல்லையா?
எப்போ?
ஏது அது நீங்கள் ஒன் இயர் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த விதையை.
இல்லை இல்லை, அந்த விதை வருது இல்லையா? எவ்வளோ ரெண்டு மாசமா மூணு மாசமா வெயிட் பண்ணுறதா விதை வருது?
எது அந்த விதைக்கு வர்றதுக்காகவா?
மொத்தம்
மகசூல்.
நம்மளுக்கு நான் வந்து நூற்றி இருபது நாள் ஆகிடும், நாலு மாதத்துக்கு கணக்கு.
ஓ ஓ.
நம்ம என்னன்னா, ஒரு விவசாயி வந்து வெறுமனே பயிர் வைக்கிறத மட்டுமே வருமானமாக நம்ம பார்க்கக்கூடாது. இப்போ மானாவாரி விவசாயிகளை பார்த்தீங்கன்னா மல்லாட்டை போடுவாங்க. எங்கள் வீட்டில் மல்லாட்டை போடுவாங்க. ஆனால் வீட்டு தேவை ஃபுல்லாக அதில் இருக்கும். காய்கறி வேணும்னா அதிலே போய் பறிச்சுக்குவாங்க. ஒரு செடி ரெண்டு தின்னணும்னு ஆசைப்பட்டாலும் அவர் பறிச்சுக்குவாங்க. வீட்டுக்கு குழம்பு கிழம்பு வைக்கிறதுக்கு துவரை போட்டுப்பாங்க, கடுகு போட்டுக்குவாங்க, காராமணி இருக்கும், பச்சை பயிறு இருக்கும், உளுந்து இருக்கும், எல்லாமே சோம்புலேருந்து
காராமணி. ஃபோன் நம்பரு. சோம்பு.
கடுகு கடுகு சோம்பு எல்லாமே.
தானியம் தனியாவிலேருந்து மொத்தமே நிலத்திலே இருக்கும். மொத்தமே அந்த கா ஒரு காம்போ ஒரு காம்போ பேக்க மாரி இருக்கும் ஒரு பயிர்னா. அந்த காம்போவை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணோம், அந்த மோனோ கிராப் ஏதாவது ஒரு பயிராக வைக்கணுமே அப்படின்ற மாதிரி வந்ததில் வந்த பிரச்சனை இன்னைக்கு ஊருக்கு தெருவுக்கு நாலு மல்லிக்கடை இருக்கு.
ஆட்டோக்காரன்.
தெருவுக்கு நாலு ம மல்லிக்கடை வர்றதுக்கு காரணம் யாருன்னா நான் தான், நம்ம தான், நம்ம மாதிரி விவசாயிங்க தான்.
ஏன்னா ஒரு தாழ்மையான வேண்டுகோள்.